எங்களுடைய அரசியலிலே எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்து வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய அண்ணாச்சி எஸ் வி சண்முகநாதன் அவர்களே, இங்கே சிறப்புரையாற்ற வருகின்றிருக்கின்ற சென்னை நெல்லையிலிருந்து வருகின்றிருக்கின்ற அன்புக்குரிய கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அன்புக்குரிய அண்ணன் சுதா கே பரமசிவம் அவர்களே, மற்றும் இங்கே மேடையில வீற்றிருக்கின்ற கழகத்தினுடைய முன்னோடிகளே, மகளிரினை சார்ந்தவர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதற்கண் எங்களது பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கூட்டமானது மாணவரணி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாணவரணி சார்பாக நடைபெற்ற வீர வணக்க நாளானது இந்த மொழிப்போர் தியாகிகளுக்கு செலுத்துகின்ற வீர வணக்கமாக இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வீர வணக்கத்தை செலுத்தக்கூடிய தகுதி பெற்றது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். இங்கே கூட்டத்திலே பேசும்பொழுது அன்புக்குரிய பேராசிரியர் நடராஜன் அவர்கள் அழகாக சொன்னார்கள். புரட்சி நமது கருணாநிதியுடைய ஆட்சி காலத்திலே மாணவர்கள் எல்லாம் எப்படியெல்லாம் கொல்லப்பட்டார்கள், எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் என்பது சொல்லி அந்த கொடுமையிலிருந்து விடுதலை கொடுத்து அந்த கொடுமைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து இந்த வீரவணக்க நாளை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் இருந்து மாணவர்களை சார்பாக நடத்த வேண்டும் என்று சொல்லி அதை திறம்பட நடத்தி கொண்டிருக்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்று தமிழ் மொழியை காத்து இந்த இந்தியை திணிக்கின்ற நேரத்திலே உயிர்நீத்த அந்த தியாகிகளுக்கு நாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வீர வணக்கத்தை செலுத்துவதோடு, இன்று இந்த தமிழ்நாட்டிலே இருக்கின்ற ஆட்சியானது எப்படி ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது, மக்கள் விரோத ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் கொண்டு வந்த பல நல்ல திட்டங்கள், ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய தாலிக்கு தங்கம் மற்றும் அனைத்து திட்டங்களையும் இன்று நிறுத்திவிட்டு இன்று மக்கள் விரோத ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் வெள்ளம் என்று வந்தாலே இந்த கருணாநிதி சண்டால இந்த திமுக ஆட்சி வந்தாலே ஒண்ணு மழை பெஞ்சு கெடுக்கு, இல்ல மழை பெய்யாம கெடுக்கு. அதுபோல இந்த ஸ்டாலினுடைய ஆட்சியிலேயும் சென்னையிலே வெள்ளம் வரலாறு காணாத வகையிலே தூத்துக்குடியிலே இதுவரைக்கும் கண்டிராத ஒரு வெள்ளத்தை நாம் சந்தித்தோம். மக்களுக்கு ஏகப்பட்ட பாதிப்பு, எல்லா இடத்திலையும் மேல இருந்து கீழே வரைக்கும் எல்லா இடத்துலயும் தண்ணி, பஞ்சம் இல்லாம தண்ணி வந்துருந்துச்சு. ஆனாலும் மக்களுக்கு இழப்பீடு அதிகம். ஆனால் மக்களுக்கு உடனடியாக உதவிக்கரம் நீட்டி ஓடோடி வந்து இதே இடத்திலே அண்ணா நகரிலே ஓடோடி வந்து நின்று உடனடியாக உதவிக்கரத்தை நீட்டியது இங்கே புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய வழிவந்த, புரட்சி தலைவி அம்மாவுடைய வழிவந்த மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் தான். இங்கே மாவட்டத்திலே அருமைக்குரிய அண்ணன் எஸ் வி சண்முகநாதன் அவர்கள் மாவட்டம் முழுவதும் நாங்கெல்லாம் அந்த ஏரல் பக்கத்துல பாத்தீங்கன்னா அங்க உள்ள கடைகள் எல்லாம் பார்த்தா 15 அடி 20 அடி தண்ணி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து முழுவதுமாக அழிந்திருக்கிறது. ஏகப்பட்ட செலவு, அரசாங்கம் கொடுக்கிறது வெறும் 6000. இதெல்லாம் என்னத்துக்கு காணும்? ஆனாலும் மக்களை சந்திக்க வேண்டும் என்பதற்காக அருமைக்குரிய அண்ணாச்சி மாவட்ட செயலாளருடைய தலைமையிலே இன்று எல்லா கிராமங்களுக்கும் அழிந்த எல்லா கிராமங்களுக்கும் சென்று சேலை, துணிமணி, அரிசி, பருப்பு, எண்ணெய் என்று சொல்லி கொடுத்து மக்களை ஓரளவு நம்ம முழுமையாக அவங்களுக்கு செய்ய முடியாது. இருந்தாலும் அவருடைய துயரத்தை பங்கு கொண்டு அவர்களுக்கு கைதூக்கி விடுகிற பணியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறது, இனியும் செய்யும். இதை நான் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், இங்கு ஆட்சி வந்து வரும், மாறும், எல்லாம் செய்யும், எல்லாருக்கும் எல்லா நன்மையும் கிடைக்காது. ஆனாலும் ஒரு பிரச்சனை என்று சொன்னால் உடனடியாக நிற்கக்கூடாது புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்கள், புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்கள், மாண்புமிகு எடப்பாடியாருடைய ஆட்கள் என்பதை இந்த மாவட்டம் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றது. இங்க நாங்க கூட அண்ணாச்சிட்ட ஒரு பெரிய ஒரு முதலாளி வந்தார், பெரிய பணக்காரர் வந்தாரு. அவர் கூட சொன்னாரு, அவர் வீட்லயும் தண்ணி வந்துச்சு, 4 அடி தண்ணி வந்து எல்லாம் மிதந்துச்சுன்னு சொன்னாரு. அவங்களுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஆனாலும் அவர் சொன்னது உடனடியாக வந்து உதவிக்கரம் நீட்டியது, லாரி லாரியா பொருளை கொண்டு மாவட்டம் முழுவதும் கொடுத்தது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் என்று சொல்லி அவர் சொன்னார். அதே மனநிலையில் தான் எல்லா மக்களுக்கும் இருக்கும். யார் வந்து உதவினார், அதே போல எந்த உதவிகள் என்றும் கிடைக்க வேண்டும். மக்களுக்கு பல நல்ல திட்டங்கள் அரசு ஊழியர்களெல்லாம் இங்கே எதிர்த்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு விடிய காலம் வர வேண்டும். மக்களுக்கு ஒரு நல்லாட்சி. அதிமுக ஆட்சி வந்தா செழிப்பா இருக்கும். திமுக காரன் ஆட்சிக்கு வந்தா வெள்ளம் வந்து அழுக்கி, இல்லாட்டா மழை பெய்யாம அழுக்கி, கரண்ட் இல்லாம போய் மக்களை வாட்டி வதைக்கிறது. ஆகவே ஒரு நல்லதொரு ஆட்சி, புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி, புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் தலைமையில் அமைய வேண்டும். அதற்கு நாமெல்லாம் ஒற்றுமையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமையண்ணன் SP Shanmugan அவர்களுடைய தலைமையிலே உழைப்போம். வெற்றி கனியை இந்த பாராளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெறுவோம். வெற்றி கனியை அண்ணன் அவர்கள் தலைமையிலே எடப்பாடி அவர்கள் சமர்ப்பிப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.